Welcomes to P Y Sana's vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நுரையீரலனுடைய தோழனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க கற்பூரவள்ளி. டெய்லியுமே எல்லார் வீட்லேயும் இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. நான் எப்பயுமே என்னோட பாப்பாவுக்கு வீக்லி ஒன்ஸ், அதாவது சண்டே டைம்ல நான் வந்துட்டு இது கஷாயம் மாதிரி பண்ணி தருவேன். கஷாயத்துக்கு நான் எல்லாமே போடுவேன். ரொம்ப இருமலா இருக்கு குழந்தைக்கு அந்த மாதிரி சமயத்துல இந்த மாதிரி நாலு நாலு கற்பூரவள்ளி இலையை பறிச்சு அதை வந்துட்டு கஷாயம் மாதிரி பண்ணுவேன். வாங்க அது எப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வாணலோ இல்லை உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சுடுற மாதிரி, அதாவது இதை இப்படி போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் வாணல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இந்த கற்பூரவள்ளி இலை வந்து நல்லா சுடணும். அதுக்காக ரொம்பவும் சுடக்கூடாது. இந்த இலையோட கலர் பார்த்தீங்களா எப்படி மாறுதுன்ட்டு. அந்த மாதிரி மாறுறது மூலயமா இதுலேருந்து நமக்கு சாறு வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி போட்டு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பணும். அடுத்த இலை இதே மாதிரி வந்து நாலு இலையும் நம்ம போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இலைகளை வந்துட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் ஓடுற தண்ணியில் நல்லா கழுவிடணும். கழுவிட்டு தான் நம்ம இதை வந்துட்டு போட்டு எடுக்கணும். ஓகே, ரொம்பவும் தீயெல்லாம் விடக்கூடாது. ஜஸ்ட்டு இந்த கலர், அந்த அந்த இலையோட கலர் வந்து உங்களுக்கு மாறினாலே போதும், அதுவே நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நம்ம இது பண்ணும்போது அதனோட கலர் எல்லாமே சேஞ்சஸ் ஆகுதுங்களா, அப்படியே வள வளன்னு ஆகிடும். அப்போ தான் நமக்கு வந்து சாறு கிடைக்கும். நீங்கள் அப்படியே டைரெக்டாக புழிஞ்சோம்னா அந்த அளவுக்கு சாறு கிடைக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு வேளை நம்ம கொடுக்கலாம். பாருங்க, இந்த சாறு பாருங்க, கற்பூரவள்ளி இலையை நம்ம பிழியும் போது நமக்கு நல்லா சாறு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரெண்டு வேளைக்கு இருமலாக இருக்கும் போதும் சரி, இருமலாக இருக்கும்போது ரெண்டு வேளைக்கு குழந்தைக்கு இது கண்டிப்பாக கொடுங்க. நாலு இலையை நல்லாவே கேட்கும். என் பாப்பாவுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஒரு நாலு மாதம் ஆகுது. இது நான் ரெண்டு வேளைக்கு கொடுக்குறேன் இருமலாக இருக்கும்போது. அதனால நல்லாவே எனக்கு ரிசல்ட் கிடைக்குது. இது உண்மையாலுமே என்னோட அனுபவத்தோட அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு இது போடுறேன். உண்மையாலுமே பெஸ்ட் ரிசல்ட்டு தான் அது. நீங்கள் அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் தழையெல்லாம் பறித்து கொதிக்க வச்சு குழந்தை கொடுக்கும்போது கூட இந்த கற்பூரவள்ளி கொடுக்கலாம். இதனோட மெயின் பயனே வந்து பார்த்திங்கன்னா இருமல் சளிக்கு தான்.
அவ்வளோதான். பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு த இந்த சாறு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. அந்த நாலு இலையை நம்ம சுட்டு எடுத்ததுனால இதை அப்படியே பாப்பா கொடுத்துட வேண்டியதுதான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.